Sun farms YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் மூன்று கிடாரிகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் ப்ரீடுங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து 9 மாதம் ஆகுதுங்க. சுழி வந்து சுத்தங்க, சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடான கிடாரிங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரின்னு சொல்லாங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 15,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் ப்ரீட் கிடாரிங்க. இந்த கிடாரியோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா 15 மாதங்கள் ஆகுதுங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தங்க. இன்னொரு 6 மாதத்தில் சினைக்கு சேர்த்திடலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 20,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அனைத்து கிடாரிகளுமே வந்து நல்ல ஒரு பால் வளம் உள்ள தாய்மாட்டுக்கு பிறந்த கிடாரிகள்னு சொல்லி விற்பனையாளர் தரப்பு வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 14 மாதம் வயதுள்ள ஒரு ஹெச்எஃப் கிராஸ் பிரீட் கிடாரி கன்றுங்க. இதுவுமே வந்து சுழி சுத்தங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 21,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று கிடாரிகளோட விற்பனை விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.